லைட்மேன் இப்படிதான் நிக்கணுமா?
ஆமாண்ணே.
யார் பெற்ற மகனோ
இந்தாங்க லைட்.
எவ்வளவு சம்பளம் உனக்கு?
நீ, யார் பெற்ற மகனோ
1500 ரூபா காசுக்கு ராத்திரி முழுக்க கண் முழிச்சு இதை பிடிச்சி நிக்கணும்.
ஆண்கள் தினத்தை கொண்டாடலனாலும் பரவாயில்ல, ஆண்களை கொண்டாடலனாலும் பரவாயில்ல, ஆண்களை பழி சொல்லாமல் இருந்தா போதும்.
சாமி
பூச்சி போய் ஏதாவது கடிச்சு ஏதாவது அலர்ஜி ஏதாவது ஆயிட போகுது, ஜாக்கிரதை
செய்த தவமோ இந்த
ஆனா ஆனதுதான் என்ன.
ஜாக்கிரதை.
ஊர்
சினிமா ஷூட்டிங்ல நைட் நேரத்துல லைட் மேனா வேலை செய்யற இந்த பையனுடைய நிலைமைய பாருங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாப்புல. வெளிச்சத்துக்காக வர்ற பூச்சிகள் கடிச்சதுன்னா என்ன ஆகும்? ஷூட்டிங் அனுபவம் எனக்கு இருக்கிறதுனால ரொம்ப நல்லா தெரியும். ஒன்னும் இல்லைனாக்கா 2 லைட்டை ஒரு ஆள் பாத்துக்கிற மாதிரி இருக்கும் ஒரு நாள் பூரா.
இவனாதி சிவன் அறிவே தந்த வேர்வைக்கு ஈடில்லையே.
ஆண்களின் வாழ்க்கை எவ்வளவு கடினம்னு பாருங்க.
இந்த பூக்கும் நேரத்தில் நீ.
கேமராமேன் சொல்ற மாதிரி அவங்க கேக்குற பக்கம் லைட்டை திருப்பிக்கினே இருக்கணும். ஷூட்டிங் ஆரம்பிச்சு முடியும் வர அந்த பொறுப்பு அவங்கள தான் சேரும். இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் இவரு கண்டிப்பா அவருடைய குடும்பத்தை பாத்துக்குவாருன்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏனோ ஏழையா பிறந்த ஆண்களுக்கு மட்டுமே வலிகள் நிறைந்த வாழ்க்கையே அமையுது.